Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் ஒரு சாதாரண நாள் கிடையாது, மிகவும் பிரம்மாண்டமான உச்சக்கட்ட நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன உச்சக்கட்ட நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய மூன்றாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான்காவது மாதமான ஆடி மாதத்துடைய பதினெட்டாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வீக்கெண்ட் ரொம்ப ஸ்பெஷல் வீக்கெண்டாக எல்லாருக்கும் அமையப்போகுது. காரணம் என்னென்னா, நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஆடி பதினெட்டானது வருது. ஆடி மாதத்தில் பதினெட்டாம் தேதி வந்து ஆடி பெருக்காக தமிழகத்தில் எல்லா இடங்கள்லையுமே கொண்டாடப்படும். குறிப்பாக நீர்நிலைகளில் கொண்டாடப்படும். ஸோ நாளைய ஆடி பெருக்கை முன்னிட்டு ஒரு ஸ்பெஷலாக இந்த வீடியோவில் முக்கியமான தாள்களை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அது என்னன்னா, குளிக்கக்கூடிய நீரில் சில பொருட்களை கலந்து குளிக்கணும். அப்படி குளித்தா அது அந்த காவேரி நதியில் குளித்ததுக்கான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி ஆடி பெருக்கை பற்றி தெரியாதவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஆடி பெருக்கை பற்றி ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தை பற்றி ஷேர் பண்ணுறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கடக ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது கடக மாதம் என்றும் அழைக்கப்படும். சூரியன் இந்த ராசியில் பயணம் செய்யும்போது சூரியன் வேறு திசையில் வந்து பயணம் செய்ய ஆரம்பிப்பார். இது தாட்சானிய புண்ணிய காலம் என்று சொல்லப்படும். உத்தராயணம் தாட்சானம் இந்த மாதிரி ரெண்டு காலம் இருக்குது. அதில் இப்போ தாட்சானிய காலமானது ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம் சூரியன்றிருந்து வரக்கூடிய ஒளிக்கதிர்கள் பூமிக்கு அதிகமாக விவசாயத்துக்கு உதவும். அதனால் ஆடிப்பட்டம் தேடி விதை என்ற ஒரு பழமொழி ஆடியில் இருக்குது. இப்பேற்பட்ட ஆடியில் எல்லா நாட்களுமே அம்மனுக்கு உகந்த நாட்களாக வரும். அதில் மிக மிக சிறப்பான நாளாக ஆடி பதினெட்டு வரும். ஆக்சுவலி ஆடியில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லப்படும். ஆனால் ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுபகாரியம் செய்யலாம் என்று சொல்லப்படும். ஆடி மாதம் சுபகாரியம் செய்யக்கூடாது, ஆனால் ஆடி பதினெட்டுக்கு மட்டும் ஏன் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆடி பதினெட்டை வந்து ஆடி பெருக்கு என்று அழைக்கப்படும். அதாவது ஏன் இந்த நாள் அப்படி அழைக்கப்படுதுன்னா, இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் பெருகி கொண்டே போகும். அதனால் இந்த நாளை வந்து ஆடிப்பெருக்கு என்று அழைக்கப்படுது.
இப்பேற்பட்ட இந்த பெருக்கு நாளான நாளை நாள் வந்து புனித நதிகளில் நீராடுறது ரொம்ப விசேஷம். காரணம் என்னன்னா, ஆடி பதினெட்டு மெயினாக வந்து நீர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறதுக்காக முன்னோர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான். ஆக்சுவலி நீரின்றி அமையாத உலகு இந்த ஒரு பழமொழிக்கேற்ப நமக்கு நீர் வந்து நல்லபடியாக நிறைய வந்து விவசாயத்துக்கு செழிக்கவும், நமக்கு நீர் வந்து எப்பயுமே புனிதமாக கிடைக்கிறதுக்காகவும் அந்த நீரில் இருக்கக்கூடிய காவேரி அன்னையை நாம் வழிபாடு செய்கிறது தான் ஆடி பதினெட்டுடைய மெயின் நோக்கமே. காவேரி நதிக்கரையோரங்கள்லாம் இந்த நாளில் பார்த்திங்கன்னா கூட்டம் அப்படி இருக்கும். அந்த தண்ணீருக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, பூ, பழம், ப மெயினாக வந்து நெய்வேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல், இந்த மாதிரியெல்லாம் நிறைய படைத்து அந்த ஆற்றுக்கு வழிபாடு செய்யப்படும். இதுதான் ஆடி பெருக்குடைய நோக்கமே. இந்த வீடியோவில் ஆடி பெருக்க முன்னிட்டு நாளை நாள் நதியோர குளிக்கிறது ரொம்ப சிறப்புங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நதியோர குளிக்கிற முடியாமல் இருக்கிறவங்க வீட்டிலையே குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த பொருட்களை சேர்த்து குளித்திங்கன்னா நதியோரம் குளித்த பலனை வந்து பெற முடியும். ஸோ எப்படி அப்படிங்கிற அந்த ஒரு இதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அதாவது ஆடி பதினெட்டுனாவே நாம் வந்து நதியோரம் இருக்கக்கூடிய இடங்களில் குளிக்கிறது தான் புண்ணியம். ஆனால் அப்படி குளிக்க முடியாட்டியும் நம்ம வீட்டிலேருந்தே குளிக்கக்கூடிய நீரில் இந்த ஐந்து பொருட்களை சேர்ப்பதால் நம்ம அங்கே போய் குளிக்கிற மாதிரி பலன்கள் கிடைக்கும். அது எப்படி அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதை நீங்கள் பண்ணி பயனடைய முடியும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நார்மலாக குளிக்கிறீங்கள்ல, நாளைக்கு அந்த குளிக்கக்கூடிய தண்ணீரில் இந்த ஐந்து பொருட்களை சேர்த்து குளிங்க. இது ஐந்தும் சேர்க்கறது எந்த அளவுக்கு நல்லது, அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். வாங்க இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி நாம் குளிக்கும்போது நீரில் சில குறிப்பிட்ட பொருட்களை சேர்த்து குளிப்பதன் மூலம் நம்மிடம் இருக்கக்கூடிய எதிர்மறையான எண்ணங்கள், கண் திருஷ்டி, பொருளாதார பிரச்சனை ஆகியவை நீங்கி நம்ம எண்ணமும் சிந்தனையும் தெளிவு பெறும். அதுவும் ஆடி பதினெட்டில் நாளை நாள் கண்டிப்பாக இதை செய்கிறது ரொம்ப முக்கியம். அந்த ஐந்து பொருட்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அந்த ஐந்து பொருட்கள் என்ன என்பதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் நாம் குளிக்கக்கூடிய தண்ணீரில் சேர்க்க வேண்டிய முதல் பொருள் என்னென்னா கல்லுப்பு. நாம் குளிக்கக்கூடிய நீரில் வெண்மை நிறம் வந்து கண்டிப்பாக வந்து தேவை. அதனால் வெண்மை நிறத்துக்காக கல்லுப்பை சேர்த்து குளிக்கணும். அப்படி குளிக்கிறதன் மூலம் நம்மளுடைய இது வந்து சுத்தப்படுத்தும். ஆக்சுவலி சால்ட்டு தெரப்பிங்கிறது ஒரு சூப்பரான தெரப்பி. வெந்நீரில் கல்லுப்பு போட்டு குளிப்பதால் ஆஸ்துமா, மூக்கடைப்பு, ஜலதோஷம் இந்த மாதிரி சுவாச பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகும். கல்லுப்பு போட்டு தினமுமே குளிப்பதால் நம்மை சுற்றியுள்ள எதிர்மறையான எண்ணங்கள் முற்றிலும் நீங்கும். ஸோ கல்லுப்பு மகாலட்சுமியின் அம்சம் என்று சொல்லப்படுது.
அப்பேற்பட்ட மகாலட்சுமியுடைய அருளும் ஆசையும் கிடைக்க நாளை ஆடி பதினெட்டில் ஃபஸ்ட்டு நீங்கள் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருள் கல்லுப்பு. ஸோ கல்லுப்பு சேர்த்து குளிங்க. அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய அடுத்த பொருள் என்னென்னா மஞ்சள் தூள். ஆக்சுவலி இது நிறையா சேர்க்கணுங்கிறதுல ஒரு சிட்டிகை அளவு சேர்த்தாவே போதும். வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைவது திருமணம் என்று கூறுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு திருமண தடை ஏற்படும். அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து நாளை நாள் வந்து மஞ்சள் போட்டு குளிக்கணும். ஆக்சுவலி எந்த அளவுக்கு மஞ்சள் போட்டு குளிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. ஸோ நீங்கள் லைஃப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மங்களங்கள் வந்து தடையே இல்லாமல் நடக்க நீங்கள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மஞ்சள் வந்து நாளை நாள் சேர்க்கணும். அப்படி மஞ்சள் சேர்த்திங்கன்னா அதனால் உங்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. அப்புறம் மூணாவதாக நாளை நாள் சேர்க்க வேண்டிய பொருள் தண்ணீரில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். ஏலக்காய் வந்து மகாலட்சுமிக்கும் குபேரருக்கும் மிகவும் பிடித்தமான ஒரு பொருள். நாளை நாள் வாசனை வந்து அனைவரையும் ஈர்க்க தன்மையை உங்களுக்கு பெறுவதற்கு நீங்கள் குளிக்கக்கூடிய நீரில் ஏலக்காய் போட்டு குளிக்கணும். அதன் மூலம் அனைவரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க. தொழிலையும் நல்ல லாபம் ஏற்படும். தொடர்ந்து ஏலக்காய் கலந்த நீரில் குளிப்பதால் உங்களை சுற்றியுள்ள பீடையும் விலகும். ஆடி பதினெட்டில் உங்களுக்கு பீடை விலகிறதுக்கு ஏலக்காயை கலந்து நீரில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ ஏலக்காயை கலந்து குளிக்காமல் இருக்காதீங்க. அப்புறம் நான்காவதாக நாளை நாள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் கலக்க வேண்டியது என்னென்னா பால். ஆக்சுவலி அதிகமாக பதற்றத்தோடு இது ஸ்ட்ரெஸ்ஸோடு இருப்பவங்க உங்களுக்கு அந்த ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே குறைவதற்கு குளிக்கக்கூடிய நீரில் பாலை கலந்து குளிப்பதன் மூலம் மனமும் உடலும் நல்ல நிம்மதியும் அமைதியாக இருக்கும். அதனால் பாலை குளிக்கக்கூடிய நீரில் கலந்து குளிங்க. அதனால் உடலில் உள்ள பல்வேறு நோய்களையும் பொருளாதார பிரச்சனைகளும் நீங்கும். இது வந்து தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் கண்டிப்பாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதை நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ஐந்தாவதாக நாளை நாள் தண்ணீரில் சேர்க்க வேண்டிய பொருள் என்னன்னா குங்குமப்பூ. ஆக்சுவலி குங்குமப்பூவை சிறிது எடுத்து சற்று வறுத்து அதை குளிக்கக்கூடிய நீரில் கலந்து குளித்தால் உடலுக்கும் மனதிற்கும் நல்ல புத்துணர்ச்சி கிடைக்கும். நல்ல வாசனை பொருள் என்பதால் நல்ல மனதோடு வசியத்தன்மை கிடைக்கும். அதனால் இதை வந்து கண்டிப்பாக நாளை நாள் சேர்த்துடுங்க. இந்த ஐந்து பொருட்களில் நீங்கள் எதை நாளை நாள் பயன்படுத்தி குளிக்க விரும்புகிறீர்களோ பயன்படுத்தி குளிங்க. இல்லை ஐந்துமே போட்டு குளித்தாலும் சரி, எப்படியாவது நாளை நாள் ஆடி பதினெட்டில் நீங்கள் இந்த மாதிரி குளிக்க ட்ரை பண்ணுங்கள். இப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் நீங்கள் நினைத்தது வந்து உங்களுக்கு நடக்கும். இந்த ஆடி பதினெட்டு வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைய கடவுளை வந்து பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஆடி பெருக்க இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். குளிக்கக்கூடிய நீரில் இதெல்லாம் கலந்து குளித்தா அந்த காவேரி தாயுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும், அங்கே போய் குளி குளித்த பலனும் கிடைக்கும்.
ஸோ நிறைய பேர் வயசானவங்களாம் இருப்பீங்க, அவங்களால டக்குன்னு நதியோரெல்லாம் போக முடியாது. அப்படி இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் சொன்னதை நீங்கள் ட்ரை பண்ணி பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ட்ரை பண்ணி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் நாளை நாள் குளிக்கக்கூடிய நீரில் என்ன கலக்கணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதெல்லாம் கலந்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.